ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியான home style paneer butter masala வீட்டில் இருக்க பொருளை வச்சே பண்ணுற மாதிரி ஈஸியானது. அது ஃபஸ்ட்டு கடாயில் ஒரு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ரெண்டு வெங்காயம், அப்புறமா ஒரு இஞ்சி அளவுக்கு இஞ்சி, அஞ்சு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு அஞ்சு கேஷ்யூ நட் போட்டு ரெண்டு தக்காளி இதெல்லாம் போட்டு வதக்கி அதில் வந்து கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலையும் போட்டு நல்லா வதக்கி அது மசாலா அரைச்சி தனியாக வச்சுக்கோங்க. அப்புறமா கடாயில் ஒரு த்ரீ டீஸ்பூன் அளவு பட்டர் போட்டு ஒரு ஆஃப் டீஸ்பூன் ஜீரகம் போட்டு ஜீரகம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா மசாலா போட்டுக்கோங்க. மசாலா போட்டு அதை கழுவி தண்ணியெலாம் ஊற்றி கொஞ்சமாக கொதிக்க விடுங்க. கொஞ்சம் கொதித்ததுக்கு அப்புறமா மசாலா ஒன்றரை டீஸ்பூன் வத்தல் பொடி, ஆஃப் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி ரெண்டு டீஸ்பூன், கரம் மசாலா பொடி. மசாலா பொடிலாம் போட்டதுக்கு அப்புறமா அது கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும். வந்ததுக்கு அப்புறமா டூ ஹண்ட்ரட் கிராம் பன்னீர் பன்னீரும் போட்டு உப்பு பார்த்துக்கோங்க, பார்த்து போட்டுக்கோங்க. அப்புறமா பன்னீர் போட்டு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீனி சர்க்கரை இருக்குல்ல அதுவும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கினால் சூப்பரான தயாராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye, thank you.